I will teach you to be rich அப்படின்ற புத்தகத்தில் உள்ள ஒரு மிகச்சிறந்த வரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம ninety nine quotes from ninety nine book செக்மெண்ட்ல வரக்கூடிய episode number thirty two. I will teach you to be rich அப்படின்ற புத்தகத்தில் நம்ம எப்படி நம்முடைய பணத்தை மிகச்சிறந்த முறையில் கையாளணும் அப்படின்றதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. சாதாரணமாக இங்கிலீஷ் வாசிக்க தெரிந்தாலே போதும், இந்த புத்தகம் ரொம்ப அழகாக புரியும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆட்டோமேட் your finances. அதாவது நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, கடன் கட்டுறதா இருந்தாலும் சரி, டைரக்டாக உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் டெபிட் ஆகிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு நகைக்கடையில் நகை சீட்டு போடுறீங்க. அது லலிதா ஜுவல்லரியாக இருக்கலாம், கல்யாண் ஜுவல்லர்ஸாக இருக்கலாம், ஜிஆர்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நகைக்கடையில் நீங்கள் உங்களுக்காக நகைச்சீட்டு போடுறீங்க. மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா அந்த நகைச்சீட்டில் கட்டுவீங்க அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த கடைக்கு நேரில் போய் சீட்டு பணத்தை கட்டலாம். இல்லை இன்னும் சில பேர் ஆன்லைன்லேயே பே பண்ணலாம். ஆனால் இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாதம் ஒன்றாம் தேதி சம்பளம் வருது அப்படின்னா அதுக்கடுத்த மூணு நாள் கழிச்சோ இல்லை அஞ்சாம் தேதியோ ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிற மாதிரி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக தொடர்ச்சியாக உங்களால் அதை பண்ண முடியும். இன்னும் சில பேர் இந்த மாதிரி நகைச்சீட்டு போடுறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நான் மாசம் மாசம் ஒரு கிராம் தங்க காயினா வாங்கி வைப்பேன் அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி மாசம் தவறாமல் வாங்கியும் வைப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு மாசம் தங்கத்தோட விலை நல்லா குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா, போன மாசம் வாங்கினதை விட இந்த மாசம் ஒரு கிராம் தங்கத்தோட விலை நல்லா குறைஞ்சிருக்கே, அப்போ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் குறையுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அதற்குள்ள விலை மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாசத்தை மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணாம ஒவ்வொரு மாதமும் நான் ஒரு கிராம் காயின் வாங்குவேன் அப்படின்னு அந்த விஷயத்தை ஆட்டோமேட் பண்ணிடுங்க. இப்பெல்லாம் நிறைய நகை கடைகளில் டிஜி கோல்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கூட இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கடையில் அந்த ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பாருங்க. டெய்லி ஒரு நூறு ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா டெபிட் பண்ற மாதிரி பண்ணுங்க. இல்ல மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் நான் அந்த அக்கௌண்ட்ல போடுவேன் அப்படின்றதா இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்தை நீங்களா பண்ணாம ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கிற மாதிரி பண்ணா அது தானா நடக்கும். தங்கத்துல முதலீடு பண்றது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட நீங்க முதலீடு பண்ணலாம். ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தை செலக்ட் பண்ணிட்டு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் நான் இந்த ஃபண்டில் போடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணி இது ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணலாம். பங்கு சந்தையில் டைரக்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிறுவனத்தினுடைய பங்குகளை மாதம் ஒரு அஞ்சு ஷேர் மட்டுமாவது நான் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அஞ்சு நல்ல கம்பெனி தேர்ந்தெடுத்து அதுலேருந்து மாதம் ஒரு ஷேர் மட்டுமாவது வா வாங்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அதை நீங்கள் டைரெக்டாக வாங்காமல் ஒவ்வொரு மாதமும் இந்த தேதியில் ஆட்டோமேட்டிக்காக அந்த பங்குகளை வாங்குற மாதிரி செட் பண்ணிடுங்க. குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு பிறகு அது நல்லா வளர்ந்துருக்கும், உங்களுக்கு அதன் மூலமாக மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் நகையில் இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் டைரெக்டாக நீங்கள் போய் அதில் பணம் கட்டுற மாதிரி இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து பணம் டெபிட் ஆகிற மாதிரி பண்ணுங்க. இந்த விஷயத்தை ஆட்டோமேட் பண்ணுங்க. இப்படி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து பணம் டெபிட் ஆகிற மாதிரி பண்ணாதான் நீங்கள் அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்ல பர்சனல் லோன் வாங்கியிருக்கலாம். அப்போ ஒவ்வொரு மாதமும் அந்த பேங்க்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா இஎம்ஐ டெபிட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி கடன் மட்டும் எவ்வளவு ஒழுங்கா கட்டுறீங்க. ஆனால் முதலீடு சார்ந்த விஷயங்கள், சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஏன் இப்படி ஆட்டோமேட் பண்ண மாட்டீங்க? இதுதான் நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே அடுத்த மூணாவது நாளுக்குள்ள மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஷேர் மார்க்கெட்லேயோ தங்கத்திலேயோ முதலீடு பண்ணுங்க. இல்லை எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, நான் இதுலேயுமே முதலீடு பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. உங்களோட ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணம் போகிற மாதிரியாவது செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்த உடனே ஒரு மூவாயிரம் ரூபா அந்த அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் போயிடணும். எப்போதுமே உங்களோட ஸ்பெண்டிங் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று தனியாக இருக்கணும், savings அக்கௌண்ட் ஒன்று தனியாக இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்த உடனே இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையாவது அந்த இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணம் போகிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும். இதுதான் அந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. Money should automatically flow from your bank account to investment accounts. உங்கள் வங்கி கணக்கிலிருந்து தன்னிச்சையாக முதலீட்டு கணக்குகளுக்கு பணம் போய் சேர வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த சில வருடங்களில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பணம் பல மடங்கு பெருகி இருக்கும். இந்த மாதிரி பல நல்ல புத்தகங்கள்ல இருந்து ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.